நம் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம் இந்த திராட்சை. இருப்பினும் நீரிழிவு நோயாளிகள் இந்த திராட்சை சாப்பிடலாமா, கூடாதா என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. இந்நிலையில் சர்க்கரை நோயாளிகள் இந்த திராட்சை சாப்பிட்டால் என்ன ஆகும் என்பதை இங்கு பார்க்கலாம். இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க திராட்சை உதவுகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். சுமார் நூறு கிராம் திராட்சையில் அறுபத்தொன்பது கலோரிகள், பதினெட்டு புள்ளி ஒன்று கிராம் கார்போஹைட்ரேட், பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு கிராம் கொழுப்பு மற்றும் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு இரண்டு கிராம் புரதச்சத்து நிறைந்துள்ளது. இந்த திராட்சை பழத்தில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை அளிக்க உதவுகிறது. ஏனென்றால் இதில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. இந்த திராட்சை பழத்தில் ரெஸ்வெராட்ரோல் என்று கூறப்படும் ஒரு பாலிபினால் உள்ளது. இது ஆக்சிஜனேற்ற மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இந்த பண்புகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. இந்த திராட்சை பழங்களில் ஏராளமான பாலிபினால்கள் உள்ளது. எனவே இது ஹைப்பர் கிளைசீமியாவை குறைத்து பீட்டா செல் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. திராட்சைகளில் பிரக்டோஸ் போன்ற இயற்கையான சர்க்கரை அதிகம் நிறைந்துள்ளது. எனவே இதை அதிகமாக உட்கொண்டால் இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கலாம். ஒரு சில சர்க்கரை நோயாளிகளுக்கு திராட்சை சாப்பிட்டால் குடல் வீக்கம், வாயு அல்லது வயிற்றுப்போக்கு போன்று குடல் பிரச்சினைகள் ஏற்படலாம். இதுபோன்ற அறிகுறிகளை நீங்கள் கண்டறிந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. நீரிழிவு நோயாளிகள் தினமும் அரை கப் திராட்சை சாப்பிடலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதில் பதினான்கு கிராம் கார்போஹைட்ரேட் மற்றும் ஐம்பத்தெட்டு கலோரிகள் நிறைந்துள்ளது. குறிப்பாக கோடை காலத்தில் சர்க்கரை நோயாளிகள் திராட்சை சாப்பிடும் போது நன்கு பழுத்த திராட்சை பழங்களை சாப்பிட வேண்டும். இது அவர்கள் இரத்தத்தில் கிளைசெமிக் குறியீட்டை குறைக்கும்.